Hi friends, welcome to our channel. நான் தான் உங்கள் MY Masala Yazhini. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வீடியோ போட்டு. ஸோ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் gift கொடுத்த மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை எல்லாருமே பார்த்துட்டு அது வாங்கினவங்களுக்குலாம் தெரியும் எதுக்காக அப்படின்னு. நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, மசாலுக்காக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு ஃபோன் அடிச்சு, எங்களை எனக்கெல்லாம் நான்லாம் எவ்வளோ மசால் வாங்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்னன்னா, இது மசாலுக்காக மட்டும் கிடையாது. அவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் டெய்லரிங்கும் பண்றேன். மசால் பிஸ்னஸ் வந்து இப்போதான் ஒரு 8 மாசமா தான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி டெய்லரிங், அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஆரம்பிச்சது தான் இந்த சிறு சேமிப்பு திட்டம். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிக்கிறேன். எதுக்காக நான் இதை ஆரம்பிச்சேன் அப்படின்னா, எல்லாருமே வருமானத்துக்காக, மாசம் ஒரு வருமானத்துக்காக தான் நம்ம எல்லாரும் ஓடுறோம். ஸோ சேம் நானும் என்னுடைய வருமானத்துக்காக தான் நான் இதை ஆரம்பிச்சேன். 2019ல எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் கல்யாணம் ஆச்சு. ஸோ நாங்கள் 2 பேரும் மதுரைக்கு வர்றோம். எல்லாமே புதுசு, வாடகை வீடு எல்லாமே புதுசு. ஸோ அதனால சரி என்ன அப்படின்ட்டு நாங்கள் 2 பேரும் எப்பவுமே, அவர் 2 வீலர் இதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஃபைனான்ஸ்ல. நான் வந்து லேப் டெக்னீஷியனா வேலை பார்த்தேன். ஸோ 2 பேரும் நல்லா எல்லாரும் மாதிரி வேலைக்கு போக வைக்க, ஸோ நல்லா போயிட்டே இருந்துச்சு. திடீர்னு தம்பி பிறந்தான். ஸோ அப்போ வந்து என்னுடைய சம்பளம் வந்து கொஞ்சம் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்னடா பண்ணுவோம், சம்பளம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தானே அந்த டயத்துல. வாடகை கொடுக்கணும், சாப்பாடு செலவு, நீ தம்பி பிறந்தா அவனுக்கும் செலவு இருக்கும். ஸோ என்னடா பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்பதான் எங்க அண்ணி தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தாங்க. இது என்ன அப்படின்னா, நானும் எங்க அண்ணியும் வந்து ஒரு சிறுசேமிப்பு திட்டம் மாதிரி எங்க அத்தைகிட்ட போட்டுட்டு இருந்தோம். ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம எப்படியும் நம்மளோட வருமானத்துல ஒரு சின்ன பகுதி எடுத்து நம்ம சேர்த்து வைப்போம். அதை நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது யூஸ், எஜுகேஷன் இல்ல பிள்ளைங்களுக்கு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கோம் இல்லையா? அதுக்காக நாங்க 2 பேரும் சேர்த்து எங்க அண்ணி எங்க அத்தைகிட்ட போட்டிருந்தோம். ஸோ அப்படி போட்டுட்டு இருக்கப்போ ஒரு நாள் எங்க அத்தை வந்து, நான் இந்த மாசத்துல இருந்து பிடிக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்ப என்னடா பண்ணுவோம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்ப எங்க அண்ணி தான் எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்காங்கல்ல, நீ பண்ணு இது அப்படின்னாங்க. பண்ணு, எனக்கும் யோசனை, எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு. அப்ப என் வீட்டுக்காரர் கொஞ்சம் யோசிக்க வச்சாரு. டேய் இது காசு விஷயம், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. யாரும் ஒருத்தர் இதாச்சுனாலும் நம்ம தான் பொறுப்பு. நம்ம ஆல்ரெடி இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் லைஃப், ஏதாவது லாஸ்ட்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டா சொன்னாரு. அதனால நம்ம ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிப்போம், யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்னாரு. சரின்னு ஒரு 2-3 நாள் யோசிச்சோம். ஆனா ஒரு பக்கம் நம்மளுக்கு வருமானம் வேணும், இன்னொரு பக்கம் வந்து ஏதாவது வீட்டுல இருக்கணும், தம்பி பக்கம் அல்ல நம்ம தான் பார்க்கணும். ஸோ தம்பியும் பார்க்கணும், நம்மளுக்கு ஒரு மாசம் வருமானம் வரணும், அப்பதான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இல்ல அப்படின்னா அவங்களுக்கே தெரியும், நம்ம இருந்த ஊரு உசிலம்பட்டி. ஸோ இங்க வந்து ரொம்ப எல்லாமே ஜாஸ்தி தான், வாடகை எல்லாமே ஜாஸ்தி தான். ஸோ அப்படி இருக்கப்ப எனக்கு எப்படிடா ரன் பண்றதுன்னு எனக்கு ஒரே யோசனையா இருந்துச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ சரி வா, அதாவது துணிஞ்சு ஏதாவது பண்ணாதானே நம்ம முன்னேற முடியும் அப்படின்ட்டு சரி அப்ப வந்து மொத மொத 2021ல நான் ஆரம்பிச்சேன் இந்த பிஸ்னஸ். அது என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். 21ல ஆரம்பிச்சோம். வெறும் 10 பேரை வச்சு நான் ஆரம்பிச்சேன். ஸோ அப்படி இருக்கப்ப எங்க அண்ணி தான் ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அதனால அந்த 10 பேரை வச்சு மொத மொத நாங்கள் ஆரம்பிச்சோம். ஸோ அப்போ ஒரே பயம், கரெக்டா இது வருமா, இவங்க எல்லாம் கரெக்டான ஆட்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நான் யோசிச்சு தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாள நாள நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. நம்மளோட ஸ்கீம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அதனால நல்லாவே டெவலப் பண்ணி இன்னைக்கு நான் கௌரவமா சொல்லலாம், 3 டிஜிட் கிட்ட நான் ஆட்கள் வச்சிருக்கேன். ஸோ அது எல்லாத்துக்கும் காரணம் எல்லாரும் என் மேல வச்சிருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு நான் சரியா இருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, எல்லாருமே எல்லா இடத்துலயும் இது பண்றதுதான், நீ ஏன் இது கிஃப்ட் எல்லாம் தர்ற, ஏன் உன் லாபத்தை உடைக்கிறன்னு நிறைய பேர் கேட்டாங்க எங்களை. ஸோ அது நான் வந்து இதுல வந்து நிறைய விஷயம் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருன்னே தெரியாது நான் என்ன நம்பி நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் ஓப்பனா சொன்னா என்கிட்ட சொந்த வீடு கிடையாது. நான் இங்கேயே வாடகைக்கு தான் இருக்கேன். ஸோ அப்படி இருக்க காலகட்டத்துல என்னை நம்பி அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுல ஒரு அக்காலாம் வந்து என்னை வந்து 3 மாச அமௌண்ட்டை வந்து மொத்தமா கையில கொடுத்துட்டு போகும். அது டியூஷன் எடுக்கும். ஏய் இந்த பிள்ளை என்கிட்ட இருந்தா செலவாயிரும், நீயாவது வச்சிருக்கியா அப்படின்ட்டு வச்சா உனக்கு ஏதாவது யூஸா நீ யாருக்காவது கொடுப்பேல அப்படின்ட்டு என்னை நம்பி வந்து 10 ரூபா 15 ரூபா அப்படின்னு ஒண்ணு என் கையில கொடுத்துட்டு போகும். நான் அப்ப ரொம்ப பிரமிப்பா பார்ப்பேன், இவங்கெல்லாம் என்ன அர்த்தத்துல என்னை நம்புறாங்க, இவங்களுக்கு நான் எப்படி என்ன எதுல என்னை அவங்க நம்பிக்கையை பாக்குறாங்க, எப்படி ஒரு உறுதியை பாக்குறாங்கன்ட்டு. அப்புறம் ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வேலைக்கு போவாங்க. அவங்க மொத்த மாசம் ஒன்ஸ் அவங்க கட்ட மாட்டாங்க. அவங்க பிச்சு பிச்சு தான் அமௌண்ட் கொடுப்பாங்க. அதை வந்து என் கையில கொடுத்து இந்தாப்பா வச்சிரு மொத்தமானு. அந்த அமௌண்ட்லாம் பாத்தீங்கன்னா அந்த வேர்வை பட்டு ரொம்ப ஈரமா சொத சொதன்னு வந்து அது வடவடன்னு கொடுக்கும். அதை பார்த்தாலே அந்த இது தெரியும் நம்மளுக்கு. அதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த காலத்துல சொந்த பந்தமே நம்மள 5 10 கொடுக்க யோசிக்குது. இவங்க கட்டுவாங்களா, இவங்க சரியா வருவாங்களா, இவங்களுக்கு அதுக்கு தகுந்த வருமானம் வருதான்னு யோசிக்கிற காலத்துல நான் யாருன்னே தெரியாம என்னை நம்பி இங்க எத்தனையோ அம்மாக்கள், அப்பாக்கள், அண்ணன் தம்பி, அக்கா, சித்தி, சித்தப்பா, எத்தனை சொந்தங்கள் எனக்கு இது மூலமா கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த டயத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நான் ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி தான் நான் இதை நான் பண்ணது. ஸோ எனக்கு வர்ற லாபத்துல அவங்களுக்கு ஒரு சின்னது அவங்களுக்கு அமௌண்ட்டா கொடுக்கறதுக்காட்டி இந்த மாதிரி ஸ்வீட் இந்த மாதிரி பொருள் கொடுத்தாங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா 24 பேருக்கு கொடுத்தேன். இந்த வருஷம் 60க்கு மேல கொடுத்தேன். அடுத்த வருஷம் 100க்கு மேல ஆட்கள் இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் வரணும். தேங்க்ஸ்ல பிரியா, இந்த வீடியோ நீ பாக்குறியான்னு தெரியல, ரொம்ப நன்றி. 2019ல 4 டிஜிட்ல ஆரம்பிச்ச என்னோட லைஃப் ஸ்டைல் இப்போ 6 டிஜிட் கிட்ட வந்திருக்குன்னா முழுக்க முழுக்க என்னுடைய சேவிங்ஸ் தான். என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, 500 ரூபா நம்ம சம்பாதிக்கிறோமா, ஒரு 50 ரூபா எடுத்தாவது ஒரு ஓரம் வைக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ நம்ம லைஃப்ல முன்னேற முடியாது. 500 ரூபாய்க்கு 600 ரூபா செலவு வச்சோம்னா 100 ரூபா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ஜுவல்ஸ் வைப்போம், இல்லை கார்டை ஸ்வைப் பண்ணுவோம், இல்லைன்னா கடன் வாங்குவோம், இது ஏதாவது ஒன்று பண்ணுவோம். சப்போஸ் அந்த 50 ரூபா நம்ம எடுத்து எடுத்து வச்சோம்னா கண்டிப்பா அது ஒரு காலத்துல நம்மளுக்கு யூஸா இருக்கும். ஸோ அதனால எப்படி எல்லா செலவும் வரதான் போகும். ஸோ நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன பார்ட் எடுத்து சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலேயும் அச்சீவ் பண்ண முடியும். இன்னைக்கு அது சின்ன அமௌண்ட்டா இருக்கும், ஃபியூச்சர்ல அதை நீங்க எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு பெரிய அமௌண்ட்டா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் இப்படியே சூழ்நிலை இருக்க போறதில்ல. திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் வந்துச்சுனாலும் நம்மளுக்கு அந்த அமௌண்ட் கண்டிப்பா யூஸா இருக்கும். கண்டிப்பா சேவிங்ஸ் பண்ணுங்க. சேவிங்ஸ் மாதிரி யாரையுமே நம்மளை தூக்கி விடாது. ஸோ எந்த அளவு சேவிங்ஸ் பண்றீங்களோ அந்த அளவு உங்க லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். எல்லா கமிட்மெண்ட்டும் வரதான் செய்யும். இருந்தாலும் தனக்குன்னு ஒரு பார்ட்டை நீங்க எடுத்து வச்சாதான் முன்னேற முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கப்புறம் தான் நான் டெய்லரிங்கை தொட்டேன். தம்பி பிறந்த 1 இயர் பிறந்தநாள் முடிஞ்சு ஒரு 2 மாதம் கழிச்சு நான் டெய்லரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு டெய்லரிங்னா என்னன்னே தெரியாது. ஸோ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் வச்சு நம்ம வருமானம் பார்த்த மாதிரி இருக்கும், பிள்ளையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அப்புறம் டைலரிங் தொட்டேன். டெய்லரிங்னா எனக்கு என்னன்னே தெரியாது. சரி ஏதாவது பண்ணுவோம், கஷ்டம் தான் டெய்லரிங் ரொம்ப கஷ்டம். அதுவும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ரூ. 100 சம்பாதிக்கிறதுக்கு நம்ம 150 பாடுபட வேண்டியதாக இருக்கும். ரொம்ப கஷ்டங்க. அதுவும் அது லேடிஸ் எல்லாம் கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அதுலேயும் என் வீட்டுக்காரர் தான் எனக்கு முழு சப்போர்ட். டெய்லரிங் கிளாஸ் போறேன்னு சரின்ட்டாரு. அப்போ கூட செகண்ட் மிஷின் இருந்தால் தான் கிளாஸ் வரணும்னாங்க. மிஷின் வாங்குறதுக்கு செகண்ட்ஸ்ல வாங்கலாம்னு யோசிச்சோம். அவர் தான் பவர் மிஷின் செகண்ட்ஸ்ல பெடல் உன்னால போட முடியாது அப்படின்னு சொல்லிச்சு. பவர் மிஷின் அப்போ அது ரூ. 30, ரொம்ப பெரிய அமௌண்ட் எங்களுக்கு அந்த டயத்துல. ஸோ அப்பயுமே என்னுடைய சேவிங்ஸ் நான் போட்டிருந்த ஒரு சீட்டில் எடுத்து தான் நான் அதில் எனக்கு ஒரு ரூ. 50 வந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் நான் ரூ. 10 ஃபீஸ் கட்டினேன். ரூ. 30க்கு எனக்கு மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ரொம்பவே இருந்துச்சு. எனக்கு முழுக்க முழுக்க எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் கஸ்டமர் தாங்க. நம்மகிட்ட நல்லா இருக்குன்ட்டு அவங்க அவங்க 2 பேரும் மூலமாக சொல்லி அப்புறம் அந்த மாதிரி நிறைய ரெஃபரன்ஸ் கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு போதுன்ற அளவுக்கு எனக்கு கஸ்டமர் பேஸ் வந்து கூடிருச்சு. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய கஸ்டமர் தான். நான் கஸ்டமர் கரெக்டாக இருக்க போய் அவங்க எல்லாருமே எனக்கு பிடிச்சி கொடுத்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒரு 8 மந்த்தாக தான் நம்ம மசாலா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் வெளியில இருந்து பார்க்கறவங்களுக்கு தெரியும், என்ன ஸ்டிச்சிங் நல்ல தொழில் தான், அதுக்கு பின்னாடி இந்த சிறுசேமிப்பு திட்டமும் நல்ல தொழில் தான், ஏன் மசாலா தொட்டிருக்கீங்க, அங்கங்க அங்கங்க ஒரு கால் வச்சிருக்கேன்னு தோணும். ஆனா என்னை சுத்தி இருக்கவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் நான் எதுக்காக இது எல்லாத்தையும் தொட்டிருக்கேன் அப்படின்னு. நீங்களும் என்னுடைய நீங்க டிராவல் பண்ண தானே போறீங்க, பாருங்க, ஃபியூச்சர்ல சொல்லுவீங்க கரெக்டான டயத்துல எல்லாமே ஆரம்பிச்சு கரெக்டா அதை தான் நீ அழகா பண்ணியிருக்க யாழினின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ எல்லாமே ஒரு ரீசனுக்காக தான். அதாவது அட்வான்ஸா யோசிக்கிறது தப்பு இல்லை இல்லை. ஸோ அதனால அட்வான்ஸா யோசிச்சு தான் ஒரு சில விஷயங்கள் நான் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பா எல்லாமே ஒரு நல்ல சக்ஸஸாக வரும். ஸ்ட்ரகிள் வரதான் செய்யும், வந்தாலும் நான் சமாளிச்சு கண்டிப்பா கொண்டு வருவேன். ஸோ அதனால அவங்களுக்கான கிஃப்ட் தான் அது. ஸோ வேற யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பா மசாலா பிஸ்னஸ் பண்றதுனால அவங்களுக்கு 1 இயர் 2 இயர் செலிப்ரேஷன் ஆகட்டும். கண்டிப்பா குழுக்குழுமில்ல யாராவது நாங்கள் போட்டு அவங்களுக்கு நம்ம என்ன முடியுதோ கண்டிப்பா நான் தரணும். அந்த ஐடியாவும் இருக்கு. கண்டிப்பா நம்ம டெவலப் பண்ணணும்னு சொல்லுவோம். இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். நம்மளுக்கு லாஸ்ட் டைம் 47 சப்ஸ்கிரைபர், புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்ம மை மசாலா மூலமா சாட்டிஸ்ஃபைட் பண்ணி அவங்க அப்படியே சேனல் வச்சிருக்கீங்களான்னு சொல்லி நம்மகிட்ட லிங்க் கேட்டு நானும் லிங்க்கெல்லாம் அனுப்புவேன். அனுப்பிச்சிட்டு அதை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு வந்து சீக்கிரம் நம்ம 500 தொட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நிறையா பேர் நம்ம வீடியோஸ் பார்த்து நிறையா வரவேற்பு தர்றீங்க, கேட்குறீங்க, நல்லா இருக்கு, அந்த இது நல்லா இருந்துச்சு, இந்த நல்லா இருந்துச்சுன்னு. கண்டிப்பாக நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிகிற வீடியோலாம் நான் போடுறேன். இப்போ 2-3 வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நான் 2 டேஸ்லேருந்து நான் கரெக்டாக வீடியோ போட ஆரம்பிச்சு ஒரு 6 மாதம் தாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்லேயும் நல்லா நம்ம டெவலப் பண்ணுறோம். உங்களுக்கு நான் டெய்லி அடிக்கடி நான் வீடியோ கொடுக்குறேன். ஒரு 6 மந்த் கொஞ்சம் ஒரு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு டெவலப் பண்ணுறேன். நான் தப்பாக பேசினாலே சாரி. ஏதோ என்னால் பட்டது நான் பேசணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேருக்கு புரியாமல் நம்ம எதுவும் போட்டுறக்கூடாது இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு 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 பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளோட ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறனால தவறு இல்லையா? ஸோ அதனால தான் இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது என்னுடைய பிஸ்னஸ் தான். அது அந்த பிஸ்னஸில் இருக்க என்னுடைய கஸ்டமருக்காக, என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னோட சொந்தங்களுக்காக நான் அதை தர்றேன். வேற ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக மசாலா பிஸ்னஸ் பண்ணுறோம். அதுலேயும் நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வித்தியாசத்தை கொண்டு வருவேன். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட சேனலை பாருங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.